குறள்: தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். ஒரு ஊர்ல மரியாதை ராமன், வளவன் அப்படின்னு ரெண்டு பேரும் வசிச்சுட்டு வந்தாங்களாம். வளவன் மளிகை கடை வச்சு வாணிகம் செஞ்சுட்டு வந்தாராம். யாருக்கும் உதவ மாட்டாராம். அரசாங்கத்துக்கு முறையா வரியும் செலுத்த மாட்டாராம். பணம் மட்டும்தான் குறிக்கோளா இருக்கிறவராம். இந்த நிலைமையில மரியாதை ராமன் அந்த ஊருடைய நீதிபதியா நியமிக்கப்பட்டாராம். அதனால நீதிபதி என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு வளவன் ஊர் ஃபுல்லா சொல்லிட்டு இருந்தாராம். வரி செலுத்தாதவங்களுடைய லிஸ்ட் எல்லாம் நீதிபதி கிட்ட கொடுத்தாங்களாம். நீதிபதி ஆட்களை அனுப்பி வளவனை வர சொன்னாராம். நீதிபதி என்னோட ஃப்ரெண்டு தான், எனக்கு எந்த தண்டனையும் தரமாட்டாருன்னு வளவன் ரொம்ப மகிழ்ச்சியா வந்தாப்லையாம். வளவன் நண்பனாச்சே, மரியாதை ராமன் எப்படி இவருக்கு தீர்ப்பு வழங்குவாருன்னு மக்கள் எல்லாம் சந்தேகப்பட்டாங்களாம். ஆனா மரியாதை ராமன் நண்பனா இருந்தாலும் அவர் தவறு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுனால முறைப்படி அவருடைய பொருளெல்லாம் அரசாங்கத்தோட கருவூலத்துல சேர்த்துடணும், அப்புறம் வளவனுக்கு 6 மாசம் கடுங்காவல் தண்டனையும் வழங்கணும்னு உத்தரவிட்டாராம். எந்தவித சார்பும் இல்லாம நடுநிலையோட தீர்ப்பு வழங்கினதுனால மரியாதை ராமனை எல்லாரும் பாராட்டினாங்களாம். இந்த கதைக்கான